AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து என்னன்னாக்கா, இந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியில வந்து இந்த நவராத்திரியில வந்து இந்த மூன்று சக்திகளையும் வந்து நம்ம வணங்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல வந்து முதல் மூன்று தினங்கள் நம்ம யாரை வணங்குறோம்னாக்கா துர்கை வணங்குறோம். இந்த துர்கை வந்து என்னன்னாக்கா இச்சாசக்தியாக வந்து குடிக்கப்படுகிறாள். இந்த துர்கை வந்து என்னன்னாக்கா முக்கியமா வந்து இந்த பத்து நாள்ல வந்து எல்லா அரக்கர்களையும் வதம் பண்ணி அந்த பதினோரு நாள்ல வந்து நம்ம வந்து விஜயதசமியா நம்ம வந்து கொண்டாடுறோம் இல்லையா? அதுதான் இந்த இவ வந்து ஒரு சிவப்பிரியை. இவளை தான் வந்து இச்சாசக்திக்கு ஒரு உதாரணமாக சொல்லப்படுகிறது. அதனால நவராத்திரியில இந்த முதல் மூன்று நாள்கள் வந்து நம்ம இச்சாசக்தியை வந்து குறித்து வந்து கொண்டாடுகின்றோம். அடுத்த மூன்று நாட்கள் வந்து மகாலட்சுமி தேவியை வந்து நம்ம கொண்டாடுறோம். மகாலட்சுமி தேவி நமக்கு எல்லாமே தெரியும். அமிர்தத்தை க எடுக்கிறப்போ அம்பாள் வந்து கடல்ல இருந்து கடைஞ்சி எடுக்கிறப்போ அம்பாள் வந்து அவதரிக்கிறார். இவள் வந்து மிகவும் வந்து அழகானவள். நல்ல சிகப்பு தாமரை மேல இவள் அமர்ந்திருப்பாள். இவள் வந்து என்னன்னாக்கா கிரியாசக்திக்கோசரம் இவளை வந்து சொல்லப்படுகிறது. அதனால அந்த நவராத்திரியில அடுத்த மூன்று நாள்கள் வந்து இந்த கிரியாசக்திகள் வழிபாடாக சொல்லப்பட்டதுனால நம்ம வந்து இந்த மகாலட்சுமி தாயாரை வந்து அடுத்த மூன்று நாட்கள் நம்ம வந்து வணங்குறோம். அடுத்தது வந்து ஞானசக்தி. ஞானசக்தின்னு பார்த்தானாக்கா நமக்கே தெரியும், சரஸ்வதி தேவி தான் வந்து ஞானசக்தி. இவள் ஞானத்தை கொடுப்பவள். அதனாலதான் இவ பார்த்தீங்கன்னாக்கா வெண்தாமரையில் இருப்பா. வெண்தாமரை அப்படிங்கிற வெள்ளைனாலே ஒரு அமைதி, ஞானம் அதுதான் குறிக்கும் இல்லையா? அதனால முக்காவர்த்தி பார்த்தோம்னாக்கா வெண்பட்டு புடவையோட தான் இவ காட்சி தருவா. அதே மாதிரி வெண்தாமரையில தான் இவளை வந்து வீட்டிருப்பா. இவளுக்குன்னு தனி கோவில் வந்து கூத்தனூர்ல வந்து தனியா ஒரு கோவில் இருக்கு. இதுதான் வந்து இந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி தான் இந்த மூன்று மூன்று நாள்களாக பிரித்து முதல் மூன்று நாள்கள் இச்சாசக்தி கூடிய துர்க்கையும், அடுத்த மூன்று நாட்கள் வந்து கிரியாசக்தி கூடிய மகாலட்சுமி தாயாரையும், அடுத்த மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி தேவியும் நம்ம வந்து வணங்குறோம். அடுத்தது இந்த நவதுர்க்கையினுடைய அடுத்த துர்க்கையாக வரக்கூடிய இந்த லவண துர்க்கையை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த லவண துர்கை, லவண துர்கைன்னு பேர் காரணம் என்னன்னு பார்த்தா, லவணாசுரன் அப்படிங்கிற அரக்கனை வந்து அழித்ததுனால்தான் அவளுக்கு வந்து லவண துர்கை அப்படிங்கிற பேர் வந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அதாவது கோசல நாட்டுல வந்து துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறான் அந்த லவணாசுரன், அவனை அழித்ததுனால்தான் இவளுக்கு வந்து லவண துர்கை அப்படிங்கிற பேர் வந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஒன்பது நாளுமே நான் சொன்ன மாதிரி மகிழ்ச்சி வதம் தான், எல்லா அரக்கர்களையும் வதம் செய்து கடைசியில தான் அம்பாள் வெற்றி பெற்றனால தான் விஜயதசமியை நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த லவணாசுரனை வதம் பண்ணதுனால்தான் இந்த லவண துர்க்கை வந்து தோன்றினாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த லவண துர்க்கையை எப்படி வழிபடணும்னாக்கா, பச்சை கரை கொண்ட வெள்ளை புடவையை வந்து இவளுக்கு சாத்தி வழிபடலாம். அப்புறம் வந்து வெள்ளை அரளியிலால வந்து இவளை வந்து அர்ச்சனை பண்ணணும். அடுத்தது வந்து பச்சரிசி, புழுங்கரிசிலாம் சேர்த்து அரைத்து இந்த உப்பு உப்பு உருண்டை, அதாவது வேக வைத்து அம்மணி கொழுக்கட்டைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அம்மணி கொழுக்கட்டையை செய்து வந்து இந்த லவண துர்க்கை வந்து நம்ம வந்து இப்போ நைவேத்தியம் பண்ணலாம். அப்புறம் இனிப்பு போட்ட இனிப்புல பார்த்தோம்னாக்கா அக்கார வடிசல், வெண்புட்டு மாவு அதெல்லாம் வந்து செய்து இவளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலாம். இவளை வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து ஆசை குறையும், உடலில் உள்ள அனைத்து நரம்புகளில் ஏற்படக்கூடிய அந்த நோய்கள்லாம் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாமல் குருவருள் திருவருள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றா. இந்த லவண துர்க்கையை நம்ம எப்படி வழிபடணும்னாக்கா, நம்ம ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த ஒன்பது நாமாவளியை சொல்லி இந்த லவண துர்க்கையை நம்ம வந்து வழிபடலாம். அடுத்து வந்து அடுத்த துர்க்கையை பற்றி நம்ம நாளை வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.